அலமாதி ஊராட்சி எடப்பாளையம் வழி உப்பரப்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி அம்மன் ஆலயத்தில் சித்திரை பௌர்ணமி பதினாறாம் ஆண்டு ஸ்ரீ காமதேனு விழாவை முன்னிட்டு பால் அபிஷேக பெருவிழா இருநூற்றிற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ லட்சுமி அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தொழிலதிபர் டாக்டர் இ தர்மலிங்கம் யாதவ் கலந்து கொண்டு சிறப்பு அன்னதானத்தை துவக்கி வைத்தார். இதில் ஆலய நிர்வாகிகள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதில் சுற்றுவட்டார கிராமத்திலிருந்து பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ லட்சுமி அம்மன் ஆலய நிர்வாகம், பௌர்ணமி அன்னதான குழு மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.